Do you consider yourself an atheist? நீங்க ஒரு atheist consider பண்றீங்களா? நான் ரிலிஜியஸ் நீங்க? Are you religious? நீங்க religious?
A few moments later.
Personally?
புரியல எனக்கு கேட்கறது.
Religious
பிரச்சனையே நீதானடா.
சொல்லு.
அம்மா கால் சென்டர்
பாருங்க, அணைஞ்ச அடுப்பு மாதிரி.
கிடைக்கல.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
இப்போ என்னுடைய தொடர்
வலியக்க வந்து மாட்டிக்கிட்டனே.
வாக்குறுதிகளை வழங்கி இதுவரையில எதையும் நிறைவேற்ற முடியாத இருக்கிறாங்களோ அது மாதிரிதான் இந்த அம்மா தொடர் பக்கம் பக்கமா விளம்பரம் வந்துச்சு.
கேட்ட பொதுமக்கள் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுவது கூட தெரியாமல் ஸ்டாலின் இப்படி உளறுகிறாரே என்று கிண்டலடித்தனர்.
என்ன விரோதத்தை வளர்க்கலாம்னு பாக்குறீங்களா? தேவையில்லாத வேலை பண்ணுறீங்க, என்ன நினைச்சுக்கிறீங்க எல்லாரும்?
பதினெட்டாம் தேதி வாக்குச்சாவடிக்கு வாருங்கள், பதினெட்டாம் தேதி வாக்குச்சாவடிக்கு வாருங்கள்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர்
ஏழு எட்டு ஏழு எட்டு ஏழு எட்டு.
உங்களுக்கு தெரியும், கிமு கீப்புன்னு சொல்லுவாங்க, கிமு கீப்புன்னு சொல்லுவாங்க.
ஆட்டலில் சிறந்த ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்படும். Full stop.
தெய்வ சிகாமணி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர் தான் டாக்டர் கௌதம் சிகாமணி அவர்கள்.
சில்லா டாங்கு டாங்கு திரும்பி போட்டு வாங்குன்னு திருவள்ளுவர் சும்மாவா சொல்லியிருக்காரு?
தான் ஜப்பான் துணை முதலமைச்சராக இருந்தபோது என்று பேசியிருப்பது திமுகவினர் மத்தியிலேயே நகைச்சுவையை ஏற்படுத்தியிருக்கிறது.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போக்குவரத்து நெரிசலை மனதில் வைத்துக் கொண்டு சென்னையில சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளை சேர்த்து மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதற்குரிய டெண்டர்கள் ஒப்பந்தங்கள் போடப்பட்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்களை என்னை அனுப்பி வைத்தார்கள். நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நான் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்களை என்னை அனுப்பி வைத்தார்கள்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்றங்கள் இருக்கிறது. ஒரு ஆட்சி இருக்கணும்னா அதுல ஐம்பது சதவீதத்திற்கு மேல இருக்கணும். நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டு இருக்கணும்.
அதெல்லாம் பொய் பேச தெரியாது.
எண்பத்தி ஏழு.
வெறித்தனம், ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம், மூணு தலைமுறை ஆட்ட ஓட்டின பரம்பரை.
காங்கிரஸ் கட்சி கூட்டணி நம்மோடு ஏழு எட்டு.
முஸ்லிம் லீக் கட்சி ஒண்ணு.
நாங்க பெரிய இயக்கம்.
ஆக நூற்றி ஏழு.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன்.
நடத்த ஒத்துழைப்பு கொடுங்கள், அவை நடத்த ஒத்துழைப்பு கொடுங்கள்.
What nonsense you are talking about me?
முறை உங்களை வற்புறுத்தி கேட்டும் நீங்கள் எனக்கு அவை நடத்த ஒத்துழைப்பு கொடுக்கிற மறுக்கிற காரணத்தினாலே அவை காவலர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்தனை உறுப்பினர்களையும் வெளியேற்றும்படி உத்தரவிடுகிறேன்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய.
எதிர்த்துற.
என்னடா மரத்துல கம்பளி பூச்சி ஏற மாதிரி ஏற?
முடியல சார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
வெளியேறுமாறு கூறினார் ஸ்டாலின். இதனால் ரயிலில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதோடு இச்செய்தி சமூக வலைதளங்களிலும் பகிரப்பட்டது.
சரி, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
படுபாவிங்க எல்லாருமா சேர்ந்து உங்களை இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டாங்களே.
விசில் கப்பு முக்கியம் பிகிலே. கான்ஃபிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம் சார்.